ZEELO பூமியில் பதுங்கியிருந்தான். அரவ் அவனுடன் நெருக்கமாக பழகியவன். ஆனால் இப்போது ஜீலோவின் இருப்பத்தை அறிந்துவிட்டனர் XARGON ஏலியன்கள். 3 வாரங்களாக அவர்கள் விண்கலங்கள் பூமியின் மேல் வட்டமிடுகின்றன. அவர்கள் குறிக்கோள் ஒன்றே, ஜீலோயை பிடிக்க வேண்டும். ZEELO கூறுகிறான், நான் இங்கே இருந்தால் பூமி ஆபத்தில் இருக்கிறது. நான் போக வேண்டும். ஆனால் ஒருவரை மட்டும் வேண்டி இருக்க முடியாது. அரவ், நீ போனால் நானும் வர வேண்டும். நீ உன் சோகத்தை மட்டும் அல்ல, என் கதையும் காப்பாற்றினாய். இப்போது என் நேரம் உன்னுடன் பயணிக்க. அவர்கள் இருவரும் இரவில் பழைய பள்ளத்தாக்கிற்குள் ஒளிந்துள்ள ஒரு சிறிய விண்கலத்தை ஏறுகிறார்கள். அது ஜீலோவின் பிளாஸ்மா இன்ஜின் கொண்டு இயங்கும் பூமியில் கிடைத்த கடைசி அனல் வகை. அவர்கள் விண்வெளிக்கு புறப்பட்டார்கள். அவர்கள் செல்ல வேண்டிய இடம் VORAX 3. அங்கேதான் XARGON தலைமை இருக்கிறது. வழியில் ZEELO தனது உண்மையை கூறுகிறான். அவன் உண்மையில் ZELRAN ஒரு விஞ்ஞானி. அவன் தாயக கிரகம் ஜிலானை அழித்தது XARGON குழுவே. அவன் நினைவுகள் அழிக்கப்பட்டு பூமிக்கு தள்ளப்பட்டவன். அரவ் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். ஜீலோவின் கண்ணீர் கசிகிறது. அவன் கூறுகிறான், நான் ஏன் மீண்டு வந்தேன் தெரியுமா? அவன் சொன்னான், பூமியில் ஒரு சிறுவன் எனக்கு இரண்டாவது வாய்ப்பு தரப்போகிறான் என்று. அவன் நீதான் அரவ். அவர்கள் கைகளை பிடிக்கின்றனர். விண்வெளி காலியில் மூச்சு மட்டுமே ஒலிக்கிறது. திடீர் ஒரு எதிர்பாராத தாக்கம். சோல்ட்ராக்ஸ் குழுவினர் ஜீலோவின் கப்பலை கண்டுபிடித்து விட்டனர். ஒரு மாபெரும் சுரங்க கதிர்வீச்சு அவர்கள் கப்பல் மீது விழுகிறது. ZEELO, இது வாய்ப்பு அல்ல, இது சோதனை. அரவ் கையேட்டபடி, நம்மை வாழ வைக்கும் ஒரே வழி டிரான்ஸ்கோர் ஐ செயற்படுத்துவது. அவர்கள் இணைந்து செயல்படுகிறார்கள். அவர்கள் விரைவாக கப்பலை திருப்பி ஒரு வேர்ம்ஹோலுக்குள் நுழைகிறார்கள். இப்போது அவர்கள் பாதுகாப்பில் இருக்கிறார்கள். ZEELO விண்வெளி வெளிச்சத்தை பார்க்கிறான். அவன் கூறுகிறான், நம்மிடம் இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பு எங்கே இட்டுச் செல்கிறது என்பதைத்தான் பார்ப்போம். To be continued in Part 9, VORAX, ZEELOவின் நினைவகம். நெக்ஸ்ட், பாகம் 9, ZEELO மற்றும் அரவ், VORAX என்ற மிக மறைக்கப்பட்ட ஏலியன் கிரகத்திற்கு சென்று ஜீலோவின் கடந்த கால நினைவுகளை மீட்கும் பாகம்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் Subscribe பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.